அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்டா, சம்மருக்கு சுகமான குளிர்மையான ஒரு ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் தான் செய்து காட்ட போகிறேன். இந்த மில்க் ஷேக் எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் உதவியாக இருக்கும். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போய் இந்த மில்க் ஷேக் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, அங்கோட அட்டகாசமான மில்க் ஷேக் செய்கிறதுக்கு அதுக்கு வந்து மூன்று கப் ஸ்ட்ராபெரி எடுத்துருக்கிறேன். ஸ்ட்ராபெரின்ற கலரை பாருங்க, இவ்வளோ சும்மா அந்த நல்ல நல்ல ஒரு சிவப்பு கலரில் இருக்குது. இப்போ இந்த ஸ்ட்ராபெரியை வந்து மேல் காம்புகள் எல்லாம் வெட்டி போட்டு அதுக்குள்ளே மண்ணும் இருக்கும் கூட நான் ஆல்ரெடி வடிவாக கழுவிட்டேன். நீங்கள் ஒருக்கா உப்பும் இன்னும் கொஞ்சம் உப்புக்குள்ளே ஊற விட்டு வடிவாக கழுவினீங்கன்னு சொன்னால் உப்பு தண்ணி போட்டு நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, இதை இந்த அளவு சைஸில் வெட்டி எடுக்கிறோம். இது நாங்கள் எவ்வளோ சைஸில் வெட்டணும் மண்டி இல்லை, இது போட்டு மிக்சியில் அடிக்கத்தான் போகிறோம். நான் வந்து உங்கள் அளவுக்காக வெட்டுறேன். இப்போ பாருங்க, இதெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. இப்போ இந்த கப்பால் மூன்று கப் வருது எனக்கு கிட்டத்தட்ட. இதோட வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுத்துருக்கிறேன். இந்த கரண்டியால் நாலு கரண்டி போடுறேன்னு பாருங்கோ. இதுகளெல்லாம் வந்து நல்ல ஒரு சுவையை தரும் சேர்ந்து. இப்போ நாங்கள் வேறு ஐஸ்கிரீமுகளும் போடலாம். ஆனால் இது வந்து பிளெயின் ஐஸ்கிரீம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாக்லேட்டுகளோ இல்லாட்டி ஏதாவது நட்ஸுகள் போட்டாலும் அது வந்து கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பிளெயின், இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, உங்களோட நாலாவது கப் ஐஸ்கிரீம் போடுறேன். அதோட வந்து இந்த சைஸ் ஐஸ் கட்டி வந்து ஒரு கப் போடுறேன், ஒரு கப் ஃபுல்லாக பாருங்க. அதோட ரெண்டு கப்பு காய்ச்சாத பசும்பால். இது வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே டைரெக்டாக விடுறேன். நீங்கள் காய்ச்சி பாவிக்கிறண்டாலும் பாவிக்கலாம். இதோட ரெண்டு தேக்கரண்டி ப்ரௌன் சுகர் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா அடிச்செடுத்து அங்கோட மில்க் ஷேக் ரெடி ஆயிரும். பாருங்கள், உங்களோட மில்க் ஷேக் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குன்னு சொல்லி. இப்போ நல்ல சம்மருக்கு ஏற்ற மாதிரி குளு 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 குளுப்பான ஒரு ட்ரிங்க் கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் செய்து பாருங்க. எந்த கிளாஸ் எந்த இதில் உங்களுக்கு விடணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விட்டு இதுக்கு செய்யலாம். நான் இதுக்கு மூன்று உயரமான கிளாஸ் எடுத்திருக்கிறேன்.
மேலால் ஒரு ஒரு கிப் ஐஸ்கிரீம் போடுறேன்னு பாருங்க. இது மண்ணில் ஐஸ்கிரீம், அதே ஐஸ்கிரீமை தான் அழகுக்காகவும் அதே நேரத்தில் கூட சுவையும் தரும். இதோட அழகுக்காக ஒரு பாதி ஸ்ட்ராபெரியை வெட்டி அதையும் இப்படி வைக்கிறேன். இப்போ பாருங்கள், உங்களோட அட்டகாசமான குளுகுளுப்பான ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.